எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை என் எனக்கு புரியவில்லை உனக்குன்னு ஒன்றுக்குன்னு என் மனசுக்குள்ளே நான் கோவிலு கட்டினதும் தெரியவில்லை என்னையோ மறந்து நீ எங்கேடி போனே ഒന്ന് താൻ ചി നാടിപ്പോണേക്ക് യാരുമില്ല പൂവം പൂ പരിച്ചി മോന്തരമോ നമ്മിക്കിട്ട കഥ ഇരുക്ക് മറന്ന് ഞാൻ തങ്കോ ோரும் அரச மரோ எல குதிந்து நிற்கீ பார்த்து ஏன்னைப்பு வரலையடி ஞானத்தங்கோ கொளத்தில நாரையா நானும் இங்கே காத்திருக்கேன் நீயும் தான் பார்த்து எங்கே போய் பூத்திருக்கு எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை கரியா பிடிச்ச மரம் தான் தாங்காதடி அது போல நாயிருக்கேன்னு தாங்குவியா ஞான தங்கும் மின்னல்லை பொ நெனப்புறையுதடி ஜன்னல்ல தோறந்து நீயும் பாப்பியடி தங்கோ கல்லுல தேரையாயே மனசில் நீ இருக்கே கனவிலும் தூங்காமத்தான் துடி துடிச்சி நாங்க எடுக்கு எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்ல வலதுக்கால வச்சு நீயும் வாசல் வர முன்னு பதையோரும் பார்த்திருக்கு வருவையடி ஞானத்தங்கோ தை மாச கடைசியில முகூர்த்தம் ஒன்று இருக்குதுன்னு ஜோசியரும் சொன்னது நீ மறந்துட்டியா ஞானத்தங்கோ நெஞ்சில ஆசையே ஏண்டி புள்ளு நீ வள்ளத்து எனக்கு நான் ஏங்கிருண்டி வர மறுத்து ஏன் மறுத்து எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை ஏன் இளமையும் எனக்கு புரியவில்லை உனக்குன்னு உனக்குன்னு ஏன் மனசுக்குள்ளே நான் கோவில கட்டினதும் தெரியவில்லை என்னையும் மறந்து நீ போனேன் போனே உன்னையும் நினைச்சி நான் இங்கே வாடி போனேன் எனக்குன்னு எனக்குன்னு யாரும் இல்லை